Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாங்கள் பேசி கொண்டிருக்கிற இந்த வேலையில் வந்து விக்கிரவாண்டியில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. அதுபோக சில இடங்களில் எந்திர கோளாறு, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சிக்கல்கள், இதையெல்லாம் தாண்டி அந்த வாக்குப்பதிவு வந்து அமோகமாக நல்லபடியாக நடக்கணுங்கிறது நம்முடைய ஜனநாயக விருப்பம்.
ஆமா.
ஆனாலும் கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தை வந்து களத்திற்கு நேரடியாக சென்று அந்த களத்தை வந்து ஒரு அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒருவர் நம்ம தம்பி, அவர் வந்து நம்ம கூட இருக்கிறார். அவர்கிட்ட இருந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் அவர் அப்சர்வ் பண்ணாருங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ராஜேந்திரன் வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கம்ண்ணே.
ம் இன்னைக்கு வந்து முதல்ல விக்கிரவாண்டியுடைய இடைத்தேர்தல் தொடங்கிட்டாங்க.
ஆமா.
நீங்கள் என்னைக்கு போனீங்க? போன போது போவதற்கு முன்பு எப்படி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு? போனப்போ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
அதாவது நான் வந்து ஆரம்ப பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து போயிட்டேன்.
ம்
நான் போறதுக்கு முன்னாடி வந்து வேட்பாளர்கள் அனைவருமே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்
வேட்பாளர்கள் யார் யார் போட்டி போட போறாங்கிறது இறுதி செய்யப்பட்டு சின்னங்கள்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தது.
ஓகே.
அதிமுக வந்து தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க.
ம் ஆமாம்.
தேமுதிக தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க. இறுதி செய்யப்பட்ட வேட்பாளர்கள் வந்து இவங்க திமுக சார்பாக வந்து அன்னியூர் சிவா அவர் நின்றிருந்தார்.
ம்
நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் அபிநயா அவர்கள் நின்றிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி பாமக சார்பாக வந்து அன்புமணி அப்படிங்கிறவர் வந்து போ போட்டி போட்டிருந்தாங்க.
சி அன்புமணி அப்படிங்கிறவர் வந்து போட்டியிடுறாரு.
இதுதான் வந்து கள நிலவரமாக இருந்துச்சு.
ம்
களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு என்ன எதிர்பார்ப்பில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக போட்டி போடலை, தேமுதிக போட்டி போடலை அப்படிங்கும்போது அந்த தொண்டர்களோட நிலைப்பாடு என்ன இருக்கும், அந்த ஆதரவு அந்த ஆதரவு கொடுக்குறவங்களோட நிலைப்பாடு என்ன இருக்கும், அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சு களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி.
ம் ம் அதாவது ஏடிஎம்கே அண்ட் டிஎம்டிகே உடைய ஓட்டர்ஸ் உடைய மனநிலை என்ன?
மனநிலை என்னவா இருக்கும், அவங்க யார் பக்கம் சார், ஏன்னா ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறவங்க கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பரவலாக வந்து தமிழகம் முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க வந்து அது இருக்கிற ஒரு கருத்து தான்.
ம் சரி.
அது வந்து அங்கே உடைப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளோட வந்து களத்துக்கு வந்து நம்ம ஊடகத்துல இருந்து போயிருந்தோம். கல்
அதையும் தாண்டி வந்துட்டு நான் நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுவோம். அது என்னன்னா, இந்த ஆரியத்துக்காக திராவிடம் தன்னுடைய உயிரையே கொடுத்து சில வேலைகள் செஞ்சிருக்கு.
ம். ஆமா.
அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மக்களவை தேர்தல்.
ம்.
அந்த மக்களவை தேர்தலில் வந்து திமுகவும் பாஜகவும் கூட்டணி. கூட்டணி அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சிக்காக இந்த கட்சி, ஆமாம், பாஜகவுக்காக திமுக ஓட்டு கேட்கும், திமுகக்காக பாஜக ஓட்டு கேட்கும்.
வாக்கு கேட்டு போவாங்க.
அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல திருச்சி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பாக ரங்கராஜன் குமாரமங்கலம் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு.
ம்.
மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதி, காங்கிரஸ்ல இருந்தார், தொண்ணூற்றி ஏழுல பாஜகவுக்கு போனார்.
ஆமா.
அதையும் தாண்டி வந்து அவருடைய தாத்தா, அவர் பேர் வந்து சுப்பராயன், அவர் வந்து சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
இந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் திருச்சி மக்களவை தொகுதியில போட்டியிடுறாரு. அந்த போட்டி வந்து திருச்சியில இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
ஐயா கருணாநிதி அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு, ஸ்டாலின் பிரச்சாரம் பண்றாங்க. என்னன்னா அந்த நேரத்துல திமுகவுடைய எம்எல்ஏ திருச்சி இரண்டு அப்படின்ற மக்களவை சட்டப்பேரவை தொகுதியினுடைய எம்எல்ஏ அவர் வந்து இந்த மக்கள் மக்களவை பிரச்சாரத்துல வந்து மரணத்தை தழுவுறார்.
ம்.
அவர் வேற யாரும் கிடையாது, தற்போதைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய தந்தை அன்பில்.
பாஜகவுக்கு ஆதரவா நடைபெற்ற பிரச்சாரத்துல ஒரு திமுகவோட எம்எல்ஏ வந்து உயிரை கொடுத்திருக்காரு, இறந்து போயிருக்காரு.
ஆமா, அவர் யா அவர் யாரு? மூணு தலைமுறை திமுக.
ஓ.
அன்பில் தர்மலிங்கத்துடைய மகன் அன்பில் பொய்யாமொழி, அன்பில் மகேஷுடைய அப்பா, இப்படியெல்லாம் சொல்ல தகுந்தவர். அதுலயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கூட ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது பரவாயில்லப்பா, ஆரியத்துக்காக திராவிடம் உயிரெல்லாம் கொடுத்து வேலை பார்த்துருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
இந்த முறையும் திமுகவோட வேட்ப எம்எல்ஏ வந்து பிரச்சாரத்தின் போதுதான் வந்து இறந்து போனார் புகழேந்தி.
ம் ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்ல வரேன்.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறப்ப அது ஒரு ஒப்பீட்டு காட்டப்பட்டது.
ஆமா.
அனதர் திங், அந்த மக்களவை தொகுதியில், திருச்சி மக்களவை தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றது.
உயிரை கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க.
எஸ், ரங்கராஜன் குமாரமங்கலம் பாஜக இருந்து வெற்றி பெற்று மத்திய அமைச்சரெல்லாம் ஆனார்.
பாஜக காண்டி திமுக உயிரை கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஆமாமா, மத்திய அமைச்சராகி அவர் வந்து அதிகாரமளித்தல் துறை, பாராளுமன்ற விவகாரம், நாடா பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் உடைய மினிஸ்டரெல்லாம் இருந்தார்.
ம்.
ஒரு வருஷத்துல அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு பிறகு தலித் எழில்மலை வந்து அந்த தொகுதியில் நின்று ஜெயிச்சார், அதிமுக சார்பாக இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சாரு.
ஆ.
ஓகே, அனதர் திங், இப்போ விடைய விக்கிரவாண்டிக்கு திரும்ப வர்றோம்னா, விக்கிரவாண்டி அப்படிங்கிற தேர்தல் வந்து இன்னொரு தொகுதியோட வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ற மாதிரி இருக்கு. அது வந்து ஆர்கே நகர்.
ஆர்கே நகர். ஆனா ஆர்கே நகர் அப்படிங்கிறது வந்து ஒரு மத்திய சென்னைக்கு மத்தியத்துல உள்ள ஒரு தொகுதி.
ம் ஆமாம்
அது வந்து ஃபுல்லா நகரங்கள் சூழப்பட்டது.
ஆமாம்,
ஆனா விக்கிரவாண்டி வந்து முழுக்க முழுக்க மாறுபட்டது.
ஓகே
கிராமப்புறம் சார்ந்த தொகுதிகள் தான். அங்க இருக்கிற பெரிய நகரம் பார்த்தா விக்கிரவாண்டி தான் பெரிய நகரமா இருக்கும்.
இப்
பக்கத்துல விழுப்புரம்.
ஓகே, ஒரு துணை நகரம், அதையும் சுற்றி பல கிராமம்.
பெரு பல கிராமங்களால சூழப்பட்டதான் விக்கிரவாண்டி தொகுதி.
ம்
விக்கிரவாண்டி தொகுதியோட மக்களோட நிலைப்பாடு, அதாவது மனநிலை என்னவா இருந்துச்சு, இந்த ஏடிஎம்கே, Dmk, நாம்தமிழர், பாமக இந்த இதெல்லாம் தாண்டி அரசியல்லாம் கடந்து அவங்க என்ன தேவை அப்படிங்கிறத உள்ளக்க வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க முதல்ல வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இங்கேருந்து இருபது மைல் முப்பது மைல் போக வேண்டியிருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூட.
ம் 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 ஓகே.
விக்கிரவாண்டியில இருக்கு, பழைய கருவாச்சியில இருக்கு, முண்டியம்பாக்கத்துல இருக்கு, எங்க ஊருக்கு பக்கத்துல இல்லை.
ம்
அதாவது ரொம்ப டீப்பா உள்ளக்க போற கிராமத்துல வந்து இங்கனக்குள்ள ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆரம்பிச்சா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு குரல் இருந்துச்சு.
ஓகே
முக்கியமா இந்த படித்த இளைஞர்கள், கொஞ்சம் விஷயம் தெரிந்தவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கேருந்து நாங்கள் விழுப்புரம் தாண்டி ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கு வந்து வேலைக்கு போக வேண்டியிருக்கு, பெரு நிறுவனங்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கு.
ஓகே. ம்
எங்களுக்கு இங்கனக்குள்ள ஒரு ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குற மாதிரி ஒரு தனியார் நிறுவனம் அமைந்தால் எங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ரெண்டும் தான் பெரும் கோரிக்கையாக இருந்துச்சு அந்த மக்களிடையே.
ம் ம் ஒன்று சுகாதாரம், மற்றொன்று வருமானத்திற்கான வேலை வாய்ப்பு அப்படின்னு.
வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு அவங்க என்ன சொல்லுவாங்க, தனியார் நிறுவனம்னாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எங்களுக்குள்ள ஒன்று அமைந்தால் எங்களுக்கான வேலைவாய்ப்பை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது மக்களோட நிலையில இருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து வயதானவர்கள் அதிகமாக பார்த்தேன் தொகுதியில்.
ஓகே.
ஏன்னா இளைஞர்கள் எல்லாமே வந்து வெளியூரில் வேலை பார்க்குறப்ப வயதானவர்கள் மட்டும்தான் தொகுதிக்குள்ள வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம்
அவங்க வந்து டிஎம்கேவோட ஃபார்முலாவில் வந்து ஐக்கியமாகி அவங்க வந்து இருந்தாங்க.
ம் ஓகே. இந்த தாத்தா காலத்து திமுக
தாத்தா காலத்து திமுகவில் வந்து இது வந்து புது ஃபார்முலா வந்து Dmk இந்த வட்டம் கையாண்டுருக்காங்க.
என்ன ஃபார்முலா?
திருமங்கலம் ஃபார்முலா, லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்த ஃபார்முலா, ஆமாம், பட்டிக்குள்ள அடைச்சது.
தோடு வச்சு கொடுத்தது.
இப்போ வந்து புது ஃபார்முலா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம். ம். அது என்ன ஃபார்முலா?
என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் என்ன என்ன ஃபார்முலா கேட்குறீங்க?
சொல்லிடு தம்பி, எனக்கு தெரியலடா.
என் வாயால போட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறீங்க.
இல்லை இல்லை சொல்லு, தைரியமா சொல்லு.
ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் வந்து ஒரு மூணு கொட்டாய் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் பக்கம் தூத்துக்குடி பக்கம்லாம் தூத்துக்குடி பக்கம்லாம் வந்து எங்கேயாவது துஷ்டி நடந்துச்சுன்னா இது போட்டிருப்பாங்க, பந்தல் போ ஒவ்வொரு பந்தல் போட்டிருக்காங்க.
அன்னதானம் போடுறதுக்கா? பந்தல் போட்டு சாப்பாடு போடுவாங்க.
ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் மூணு பந்தல் கிட்ட இருக்குது. மூணு பந்தல் கீழே வந்து திமுக வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள், வேட்பாளருடைய ஆதரவாளர்கள் வந்து அமர்ந்து, தொண்டர்கள் அமர்ந்து அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. ம். ஓகே. தொண்டர்கள். ஆ. என்ன வேலை?
கணக்கெடுக்கிற வேலை.
ஆ.
ஒவ்வொரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, நல்லது செய்யறதுக்கு, ஜெயிச்சு வந்தோடனே நல்லது செய்யறதுக்கு தான், வேற எந்த காரணமும் கிடையாது.
அதெல்லாம் எது? ஓ சரி சரி.
ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அவங்களோட குறையெல்லாம் கேட்டு அந்த பந்தலுக்குள்ளேயே வச்சு குறையெல்லாம் டெய்லி சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து
பணம் கொடுக்கறதுக்கு ஆண்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரியான மது
வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது வந்து ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் ஆஹ்
அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லுவான்னு நினைச்சேங்க. கொஞ்சம் கூட சரி ரைட்டு, லாக்அப் டெத்தை ஞாபகத்தில் வச்சுக்கன்னு நான் சொன்னது உனக்கு மறந்துடுச்சு.
மாலை ஐந்து மணிக்கு மேலே வந்து, ஏன்னா அங்கே வந்து நூறு நாள் வேலை காட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு மூணு மணிக்கு வந்தாங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அஞ்சு மணி அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த பந்தலுக்கு கீழே உட்காந்து மக்களுக்கு வந்து குறை தீர்ப்பு கூட்டம் வந்து திமுக வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம். குறை தீர்க்கும் கூட்டம்.
ஆமாம், டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா செலவு கொடுத்து டெய்லி ஆயிரம் ரூபா செலவு கொடுத்து குறை தீர்ப்பு கூட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
மூணு வருஷத்துல தீர்க்காத குறைய இது புரியல. ஆயிரம் ரூபா கொடுத்துன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தா குறை தீர்ந்துருமா?
ஆமாம், இரநூறுபா சில பேர்த்துக்கு, ஆயிரம் ரூபாய் சில பேர்த்துக்கு கொடுத்து குறை தீர்ப்பு கூட்டம் வந்து திமுக நடத்திட்டு இருந்தாங்க.
தெளிவா சொல்லு, காசு கொடுத்தா குறை தீர்ந்துருமா?
குறை தீர்ப்பு தாங்க மக்கள்கிட்ட, வேற எதுவுமே நாங்கள் திமுக வந்து எதுவுமே பண்ண மாட்டோம்.
அப்ப கூட்டம் போடுறது ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு.
அதான் குறை தீர்ப்பு கூட்டம்னு நான் சொல்லிட்டேன்.
என்ன குறைன்னு கேட்டு அதை சரி பண்றது குறை தீர்ப்பு கூட்டம் கிடையாது.
அது வந்து ஜெயிச்சோனே பண்றோன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, எனக்கு சந்தேகம், கரெக்டாக சொல்லு. மூணு வருஷமா திமுக தான் ஆட்சியில் இருக்கு.
ஆமா,
இந்த மூணு வருஷத்துலயே நீங்க வந்து இந்த குறையை தீர்த்திருக்கலாம்.
அறிக்கை விட்டுருக்கோம்ல, மூணு வருஷம் நாங்க செஞ்ச அறிக்கையெல்லாம் நீண்ட அறிக்கை கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ஆ நானும் பார்த்தேன் அந்த ஆமாம், முத்தான திட்டங்கள் மூன்று ஆண்டுகளில்.
ஆ
சரி ரைட்டு. இப்போ என்னன்னா விக்கிரவாண்டி தேர்தல் களத்தை பொறுத்தளவில் கள்ளக்குறிச்சியினுடைய அந்த கள்ளச்சாராய மரணங்கள் அது ஒரு பக்கம் அந்த இடத்துல எதிரொலிக்கும்.
இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக பாமகவும் நாம் தமிழரும் சரியா வந்து கையாண்டுருக்காங்க இந்த தேர்தலில்.
ம்.
திமுகவுக்கு எதிராக வந்து இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை வந்து திமுகவுடைய வேட்பாளருக்கு எதிராக நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா அவர்களும் பாமகவோட வேட்பாளர் அன்புமணி அவர்களும் வந்து சரியா கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிஞ்சிச்சு.
ம். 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 அதான் எந்த விதத்துல
ஒரு கரெக்டாக ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி இந்த எலெக்ஷன்ல வந்து அது சிக்கிருச்சு.
ம் அதான் என்ன விதத்துல பயன்படுத்தியிருக்காங்க குறிப்பிட்டு சொல்லு.
போகிற இடத்துல எல்லாமே நாம் தமிழரோட வேட்பாளர் வந்து வைக்கிற முழக்கம் என்னமா இருந்துச்சுன்னா, பல காணொலிகள் வந்து தொடர்ந்து இதில் வந்தது, தாலி அறுத்த திமுகவுக்கு நீங்கள் ஏன் ஓட்டு போறீங்கன்ட்டு மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரியான ஓட்டுகள் சேகரிக்கிறாங்க.
ம். ம்.
மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா வேட்பாளர், திமுகவோட வேட்பாளர்கிட்ட வந்து மக்கள் வந்து மதுக்கடைகளை எப்போ ஒழிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் மோடிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இதே கேள்விகளை வந்து மக்கள் மூன்று வேட்பாளர்கிட்டையும் வந்து வச்சிருக்காங்க.
மோடி அவர்கள்கிட்ட கேட்கணுமா?
நான் மோடி அவர்கள்ட்ட கேட்கணும்னு சொல்லி திமுகவோட வேட்பாளர் வந்து சொன்ன காணொலிகள்லாம் வந்து வெளியே வந்திருந்தது.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். மோடி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா? மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, மதுவிலக்கு துறை உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த மதுவிலக்கு துறை என்னதான் பண்ணிட்டு இருக்கு? நான் ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்த கேள்வி, அதை ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன், பதில் சொல்லிட்டாங்க. மதுவிலக்கு அப்படின்னு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்துட்டீங்க. மதுவிலக்குக்காக நீங்கள் எடுத்த உருப்படியான நடவடிக்கை ஒரு நாலு நடவடிக்கை சொல்லுங்க. நாலே நாலு. நாங்கள் இந்த மாதிரி மது குடிக்க, அதாவது குடிகாரர்கள், அந்த குடிகாரர்களுக்கான மறு மறுவாழ்வு மையம். இந்த மது பிரியர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திருப்பாங்க.
ஆமா, சட்டசபையில.
அந்த அதை அந்த வார்த்தையெல்லாம் நான் பயன்படுத்த மாட்டேன். குடிகார பயல்களுக்கு மறுவாழ்வு மையத்திற்கான ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கீங்களான்ற கேள்வி, அதை வந்து அவங்க பதில் சொல்லணும். அதையும் தாண்டி நாங்கள் மது விற்பனையை அந்த அளவுக்கு குறைச்சிருக்கோம்னு ஏதாவது அவங்க சொல்லணும். அதை விட்டுட்டு கள்ளக்குறிச்சி மரணம் நிகழ்ந்த கொஞ்ச நாட்களுக்குள்ள ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான நிர்வாகம், அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்க என்ன பேசுறாங்க, ஏங்க மதுவினுடைய விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு கேட்டாங்க.
ஆமா.
நடந்துச்சா இல்லையா? ஸோ இதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லாமல் மோடி அவர்கள்ட்ட தான் கேட்கணும்னா வெறும் பாஜக எதிர்ப்பை வச்சு உங்களுடைய குறைகளை நீங்கள் மறைச்சிக்க முடியாது அப்படிங்கிறதான் நம்ம அவங்கள்ட்ட சொல்லணும்.
இரண்டாவது வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கிட்ட அந்த கேள்வி வந்து மக்கள் முன்னிறுத்தும் போது, நீங்கெல்லாம் என் கூட இருங்க, நான் ஜெயிச்சு வந்தேன்னா நான் வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன், நம்ம போய் டாஸ்மாக்கை அடிச்சு உடைப்போம், டாஸ்மார்க் முன்னாடி நின்று உண்ணாவிரதம் இருப்போம், மக்கள் நீங்கள் என் பின்னாடி இருந்தால் இதை என்னால் மூட முடியும், இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க இருக்கிற அனைத்து டாஸ்மார்க் கடைகளையும் நான் மூடி காட்டுவேன் அப்படிங்கிறத வந்து நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் வந்து சொல்லியிருந்தாங்க.
சாத்தியம் நினைக்கிறியா?
சாத்தியம் அப்படிங்கிறத தாண்டி மக்கள் இருந்தால் எதுனாலும் சாத்தியம் தான். அது கூட.
ம் நான் சாத்தியம் தான் நினைக்கிறேன். அது எங்க சாத்தியம் தெரியுமா? உதயநிதி வந்து ஒரு தொகுதியில போட்டிட்டு வெற்றி பெற்றாரு சேப்பாக்கம்ல, அந்த தொகுதியில அது சாத்தியம்.
ஆமா.
ஏன்னா அந்த தொகுதியில உண்மையாவே வந்து ஒரு கடையை மூடினாங்க.
ம். ஆ.
மூடின உடனே மக்கள்லாம் கூடி வந்து நிக்கிறாங்க. உதயநிதி வந்து அங்க நிக்கிறாப்புல. விற்கும் போது தான் உதயநிதி தான் அங்க வாசல் நிக்க மாட்டார்ல, மூடும் போது மட்டும்தான் வந்து நிற்பாங்க.
மூடும் போத
மூடும் போது வந்து நிக்கிறாரு. உடனே எல்லாரும் பாராட்டுறாங்க, ஒரு எம்எல்ஏவால இப்படிலாம் செய்ய முடியுமா? டேய், அவர் எம்எல்ஏன்றதுனால செய்யறடா, அவர் முதலமைச்சருடைய மகன்றதுனால செய்யறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு முதலமைச்சர் வந்து இவ்வளவு கடைகள் நினைச்சா மூடிடலாம். நான் எங்க ஊர்ல இப்போ போனேன்ல, போன வாரத்துல சில இடங்கள் வந்து கடைகள் மாற்றப்பட்டிருக்கிற குறைச்சிட்டாங்க போல நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
இப்பதான் புரியுது, தூத்துக்குடியில் எக்ஸ்ட்ரா நாலு கடை திறந்துருக்காங்க.
அது வேறயா?
ஆமா, அதனால வந்து இந்த மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதா இருக்கட்டும், ஸ்டாலின் சொன்னதா இருக்கட்டும், இது எல்லாமே உண்மையாங்கிறத அரசு சட்டமன்றத்துல தெளிவுற வெளிப்படையா அறிவிக்கணும்.
வெளிப்படையா வந்து சொன்னா தான் நம்ம தெரியும்.
அது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இப்படியெல்லாம் வந்து நம்ம கண்ணில் பார்த்தாலே இங்கே ஒரு ஒயின் ஷாப் இருந்தது, ஒரு ஆறு மாசம் மூடி வச்சிருந்தாங்க, அப்புறம் திரும்ப திறந்துட்டாங்க,
இல்லை, இந்த சைடு டோரை பூட்டிட்டு இந்த சைடு டோரை திறக்கிற ஒயின் ஷாப்பும் நிறையா இருந்துச்சு.
திறந்துருவாங்க. அந்த பக்கமும் புதுசாக நான் ஓப்பன் பண்ணாங்க, இந்த பக்கமும் புதுசாக ஓப்பன் பண்ணாங்க, புதுசு புதுசாக ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்களா, அப்போ எங்கே தான்டா மூடினீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது நமக்கு.
அதே மாதிரி இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் தலைமை வந்து பூரண மதுவிலக்குக்கு ஆதரவாக வந்து பல ஆண்டு காலமாக செயல்பட்டுட்டு இருக்கு, என்னையை ஜெயிக்க வச்சிங்கன்னா இதை வந்து நான் சாத்தியப்படுத்தி காட்டுவேன்.
ம் சரி ரைட்டு. நீங்கள் என்னன்னா, நீங்கள் மத்திய கட்சியோட கூட்டணியில் இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய எம்பி பதவிக்கு உங்களுடைய மத்திய இணையமைச்சர் அல்லது மத்திய அமைச்சர் அந்த பதவிக்கெல்லாம் பேரம் பேசுவீங்க. அதெல்லாம் நீங்கள் பேச வேண்டாம். நீட் குறித்த நிலைப்பாடு, அண்ணாமலை ஒரு வார்த்தை நீட் விலக்கை நாங்கள் ஆதரிக்கிறோம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பாமக ஓட்டு போடுங்க நானே ஊர் முழுக்க கூவி கூவி சொல்லுவேன். அது நடக்காது இல்லை. இப்போ இந்த தேர்தல் மக்களவை தேர்தலில் கடைசி நாள் பிரச்சாரம்னு நினைக்கிறேன். அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்றாரு, என் உயிரே போனாலும் நான் நீட்டு விலக்கு அப்படிங்கிறத சொல்லவே மாட்டேன், நீட்டு வேணாம்னா நாங்கள் சொல்லவே மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
ஆமா. சாத்
அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு பாமக நீட் விலக்கு பேசுது, பாஜக நீட் வேணும்னு பேசுது. இவ்வளோ எவ்வளோ குளறுபடி நடந்து உச்சநீதிமன்றம் இந்த குளறுபடிக்கெல்லாம் காரணம் யாருன்னு தேசிய தேர்வு முகமை நேற்று கேட்டு, ஆமா இல்லை இல்லை ஒரு ஆர்டர், ஒரு அதாவது எனக்கு இடைக்கால ஆணைகள் கொடுப்பாங்களே, அப்படி ஆணைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா. நேத்து கேள்வி கேட்டு ஜட்ஜ்மென்ட்டும் நேத்து ஆயிருக்கா? இல்ல ஒத்தி வச்சிருக்காங்க. ம்.
அப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் கேட்டிருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பாஜக வந்து வாய் திறந்து பேசாது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில பாமக வந்து தன்னுடைய நிலைப்பாடுல மதுவிலக்கு நிலைப்பாடை மட்டும் தெளிவுபடுத்திட்டா போதாது, நீட் நிலைப்பாடையும் தெளிவுபடுத்தணுங்கிறது.
ம். தெளிவுபடுத்தணும். மக்களுக்கு விபூதி அடிச்ச வேட்பாளர்கள், கட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம்.
ம் ம்
ஆனா மக்கள் வந்து இங்க நிறைய பேத்துக்கு விபூதி அடிச்சு விட்டுருக்காங்க.
மக்கள் எப்படி அடிச்சாங்க?
ஆமா. நான் வந்து கிராமம் கிராமமா போனோம்.
ஓகே.
போம்போது என்ன பார்த்தோம்னா, ஒரு பக்கம் உதயசூரியன், இன்னொரு பக்கம் மாம்பழம். வேற வேற வீடுன்னு நினைக்காதீங்க.
ம் ஓகே.
ஒரே வீட்ல நாலு சுவர்ல ரெண்டு பக்கம் உதயசூரியன், ரெண்டு பக்கம் மாம்பழம்.
ம்
இது வந்து எப்படி சமாதானமா வந்து அவங்க அப்படியே இது பண்ணி ஈக்குவல் பண்ணி கூட்டு போறாங்க மக்கள்.
ம்
இது வெற்றி அப்படிங்கிறது பதிமூணாம் தேதி தான் என்ன அவங்க மனநிலை என்ன அப்படிங்கிறது தெரியும்.
ம்
போனதுல பெருவாரியான ஆதரவு யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒண்ணுமே பிடிபடல.
ம்
அதான் உண்மைன்னு சொல்லலாம்.
ம் இல்லை, அது உண்மைதான். எனக்கு தெரிஞ்ச இடைத்தேர்தல் ஈரோடு,
இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமானதா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நாளா பழக்கத்துல உள்ள விடயம்.
ஆமாம், அது உண்மைதான். இப்போ என்னன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாமக புறக்கணிச்சு இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த இடைத்தேர்தலுக்கு வந்து அவங்க உள்ள வந்துட்டாங்க, அதிமுக புறக்கணிச்சிருக்கு. ஸோ இடைத்தேர்தல் என்பது வந்து பல வினோதங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களம்.
ஆமா, தேர்தல்.
அதில் வந்து கட்சிகள் மட்டும் வினோதங்களை செய்ய மாட்டாங்க, மக்களும் செய்வாங்க.
ப
ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி விக்கிரவாண்டி வந்து இந்த முறை ஆளுங்கட்சிக்கு மார்க் போடக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்குமா பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் அதெல்லாம் தாண்டி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணம், ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை, இதெல்லாம் அந்த இடைத்தேர்தல் காலங்களில் பிரதிபலிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, மக்கள் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்துல வந்து ரொம்ப ஒரு பயந்த நிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல் அப்செட்ல தான் இருக்கிறாங்க.
ஒரு அப்செட்டாக இருக்காங்க.
ஏன்னா வந்து விழுப்புரம் அப்படிங்க விழுப்புரம் விக்கிரவாண்டி சுற்றி இருக்கிற பகுதிகள் வந்து கிராமம் சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால வந்து சில பகுதிகளில் வந்து இந்த கள்ளச்சாராயம் விடயம் வந்து ஈஸியா போய் சேர்ந்துருக்கு.
ம் ம்
சில இடங்கள்ல வந்து நம்ம சொல்லும் போது ஓ அப்படியா அப்படின்னு கேட்கிற அது அறியாமையான வயதானவர்களும் இருக்கிறாங்க, இந்த சேராதவங்களும் இருக்கிறாங்க இன்னும்.
இந்த செய்தி வந்து ஓ ஓகே.
அது இள இளைஞர்கள் மத்தியிலையும் கொஞ்சம் வயது மேற்பட்டவங்க மத்தியிலையும் இருக்குது. ரொம்ப முதுமையில இருக்கிறவங்க அப்படிங்கும்போது அந்த செய்திகள் வந்து சேராம இருக்கு.
ம்
நான் இந்த இடத்துல வந்து என்ன பார்த்தேன்னா, வி விக்கிரவாண்டி தொகுதி வந்து ரொம்ப பின்ப பின்தங்கிய தொகுதியா வந்து இருக்குது.
ம் ஓகே. இப்ப இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம கொஞ்சம் கலகலப்பா, கொஞ்சம் மனநிறைவா நிறைவு செய்வோம்.
அப்படி வச்சிடலாம்.
அது என்னன்னா, கலவரத்தில் அதாவது சாரி தேர்தல் களத்தில் நடந்த அ காமெடி கலவரங்கள்.
ஆமா, கலவரங்கள்.
அ திமுகவுடைய சுகர் வந்த தாத்தாக்கள்லாம் வந்து கல்ல எடுத்துக்கிட்டு எரியறதுக்குலாம் வந்தாங்களே.
ஆமா, சு அதான் தாத்தா காலத்து திமுக. நம்ம இணையதள ஊப்பிகள்லாம் அப்படியே வந்து கையை முறுக்கிக்கிட்டு வந்து இருந்தாங்க. எங்க எங்க தாத்தாக்கள் திரும்ப வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க.
அ. ம்.
மூணு ஃபயர் விட்டெல்லாம் பார்த்தேன் நான்.
<laughs> இல்ல, இல்ல.
அவங்க கல்லை விட்டாங்க, இவங்க ஃபயர் விட்டாங்க.
தாத்தாக்கள் கல் எடுத்தத கூட நான் ஆச்சரியப்படல.
ஒரு பாட்டி ஒன்று கல் எடுத்து எறிஞ்சிச்சு.
ஆ எஸ். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, அது நம்ம அவர் பேர் என்ன? கருப்பழனியப்பன்.
ஆமா,
அவர் இந்த வேளச்சேரியில ஒரு கூட்டம் போட்டார்ல, கூட்டம் போட்டு அ கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து பெண்கள் ரசிகர்கள் அதிகம். எம்ஜிஆருக்கு வந்து எப்படி வந்து ஒரு காலத்துல வந்து ஆண் ரசிகர்கள் அதிகமாக இருந்தாங்களோ, அதே சமகாலத்துல கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பெண்கள் வந்து ரொம்ப ரசிகர்களா இருந்தாங்க.
கருணாநிதி
பெண்கள் வந்து கருணாநிதி அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஓ அந்த ரசிகர்ல ஒருவரா வந்து இந்த ரசிகை இருந்திருக்கலாம்.
இருந்திருப்பாங்க அப்படின்னு உனக்கு புரியுதா? வேற ஒண்ணும் இல்ல.
புரியுது.
அந்த கூட்டத்துல வந்து
ஆனா இந்த கூட்டத்தை வந்து ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டாங்க.
அப்படியா?
கல்லு நிறைய ஊடகவியலாளர் மேலேயும் கல்லு பட்டுச்சு.
ஆ சரி, அது திமுகவுடைய வழமையான விஷயம் தானே. அதை ஏன் போட்டுக்கிட்டு பெருசா பேச.
ஆமா
அதாவது ஒரு கட்சிக்காரங்க காசு குடுத்து இவங்க கிட்ட ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆமா.
அவங்க வர்றதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அவங்களுடைய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து இந்த நிகழ்வு வந்து நாடாளுமன்ற தேர்தலே நிறைய இடத்துல வந்து பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆ.
Dmk காரங்க வந்து கூட்டி நிப்பாட்டிருப்ப ஏடிஎம்கே காரங்க போது வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஆரத்தி எடுத்தது.
ம்.
இது வந்து இடைத்தேர்தல் தேர்தலில் வந்து சகஜமான நிலைமை தான் இது வந்து களத்துல.
ம். இல்ல, அதுக்காகத்தான் திமுக, திமுக காரங்க வந்து இந்த ஒரே இடத்துக்கு வந்து ஒரே நாள்ல போமாட்டாங்க.
ஆமா, இதுலதான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பெரிய வேலையை பார்த்தாங்க.
ஒவ்வொரு பகுதிக்கு மாத்தி மாத்தி தான் போவாங்க.
Dmk காரங்க எங்கெங்க கூட்டம் போட்டு கூட்டி வச்சிருக்காங்களோ அங்கங்கெல்லாம் பிரச்சார வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டி பேசுறாங்க.
என்ன பண்ண? ம்.
நீங்க கூட்டம் போட்டு காசு கொடுத்து கூட்டியிருக்காங்க, இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம். <laughs>
கடைசி இறுதி நாள் தேர்தல் அப்படிங்கிற தேர்தலுக்கு முன்னாடி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி இடையில வந்து மோதல் வந்து ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
மோதல்ங்கிறது அடிதடியை தான், அடிதடி எதுவுமே நடக்கல, கருத்தியல் ரீதியான மோதல் வந்து ஆரம்பிச்சிச்சு.
ஓகே.
இந்த தேர்தல் களம், விக்கிரவாண்டி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைத்தேர்தல் எப்படி பார்க்கப்பட்டுச்சுன்னா, திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற இதைத்தான் வந்து திமுகவும் கொண்டு போனாங்க, நாம் தமிழரும் கொண்டு போனாங்க.
ம். ம். ம்.
அந்த இடத்துல பாமகக்கான ஒரு இடம் வந்து மிஸ் ஆகுது, அதை எப்படியாவது வந்து ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க வந்து நிறைய உழைச்சாங்க.
ஆமா. ம்.
நிறைய இடங்கள்ல வந்து நான் போன முதல் ஐந்தாறு நாட்கள் வந்து நாம் தமிழரும் பாமகவும் தான் தீவிர பிரச்சாரத்துல இருந்தாங்க.
ஓகே.
கடைசி ஒரு ஐந்தாறு நாட்கள் மட்டும்தான் திமுக வந்து பிரச்சாரம் வந்தாங்க. கடைசி ஐந்தாறு நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது.
ஆமாமா. தெரியும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இரண்டு நாள் வந்து அங்கே மாநாடு போட்டு பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு போயிருந்தாரு.
ம்.
அன்புமணி ராமதாஸ் வந்து நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நான் வந்து தருமபுரியில வந்து பாஜக கூட்டணியில இருந்த பாமக வந்து தோக்கடிச்சிட்டேன்னு அந்த பொண்ணு வந்து பெருமையா பேசிக்கிறது, இனி யாரம்மா ஜெயிக்க வச்சிருக்க, திமுக தானே ஜெயிக்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு அட்டாக்கை வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் வச்சாரு.
ம். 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 ம்.
கடைசியான யூஸ் பண்ண ஒரு ட்ரம்ப் கார்டு அதுதான் நினைக்கிறேன் அவரு.
<laughs> சரி.
இதற்கான பதில்களும் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து கொடுக்கப்பட்டுச்சு. நாங்கள் வந்து ஒரு இடத்துல அவங்க அவங்கள ஜெயிக்க வச்சா முப்பத்தொம்போது இடத்துல நீங்கள் தானே ஜெயிக்க வச்சிருக்கீங்க,
ம்.
ம், ம், ம்.
அப்படிங்கிற கேள்வியும் காரசாரமாக இருந்துச்சு.
ம்.
அதோட வந்து எட்டாம் தேதி வந்து ஆறு மணியோட தேர்தல் பிரச்சாரம் வந்து ஓஞ்சிச்சு. இன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே. அதாவது திமுகவுடைய தலகர்த்தர் பொன்முடி அவர்கள், அவர் வந்து ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வந்து விக்கிரவாண்டியில் வெற்றி பெறுவோம் அப்படின்னாரு.
ம்
அப்புறம் சின்னவர் கூட எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம்னாரு.
எண்பதாயிரம் ஓட்டுன்னு சொன்னார்.
ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது எண்பதாயிரமா மாறினதெல்லாம் கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது. சரி ரைட்டு, இருபதாயிரம் எங்கேயோ காணாமல் போயிருச்சு, நமக்கே தெரிஞ்சிச்சு பாரு.
பதிமூணாம் தேதி இது என்ன ஏது அப்படிங்கிறது முழுவதும் வந்து தெரிஞ்சு போகும்.
ஆமாம், தெரியும். இன்னைக்கு மாலை வந்து எவ்வளோ சதவீத வாக்குப்பதிவு நடந்திருக்கு, அதிமுக இல்லாததுனால மக்கள் எவ்வளோ பேர் வந்து வாக்குப்பதிவு வந்தாங்க.
ஆனால் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் வந்து வாக்கு சதவீதம் வந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குப்பதிவு வந்து நடந்திருக்கு.
ஆமாம்.
மக்கள் வந்து முதல் தலைமுறை ஓட்டாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டுட்டு இது போட்டதெல்லாம் எக்ஸில் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
ம். ஓகே, சரி பார்க்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து எப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை அல்லது எப்படிப்பட்ட ஒரு முடிவை, எப்படிப்பட்ட ஒரு மதிப்பீடை வழங்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு வெள்ளோட்டமாக இது இருக்குமா அப்படிங்கிறத வந்து பதிமூணாம் தேதி நம்ம தெரிஞ்சு போகும்.
எஸ்,
அதுவரை சாட்டையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.